உனக்காக நான் உயிர் கொடுப்பேன், தளபதி தளபதி தளபதி, TVK TVK TVK. அவன் சொல்றான், என் ரசிகர்கள் யாரும் என் கண்ணுல படக்கூடாது, அப்படி மீறி யாருன்னா வந்துட்டாங்க தடியடி நடித்து துரத்தோன்றா உன்னை. என் கட்சி தொண்டர்கள் நான் இருக்கிற ஏரியால வரக்கூடாது. சொல்றது யாரு? டே என்னது I love you, எனக்கு என் புருஷனோட விஜய் தான் பிடிக்கும். போய் பத்துட்டு விஜய் பக்கத்துல துக்ளக் குருமூர்த்தி அந்த பாடு சொல்லி இந்த பாடு பேசினால அந்த மாதிரி ஒரு நாடகம் எல்லாம் முடிச்சுட்டு இவன் திரும்பி திருச்சி ஏர்போர்ட் ரிட்டர்ன் ஆகிற வரைக்கும் எந்த கூட்டம் இருக்கக்கூடாது, எந்த வண்டி இருக்கக்கூடாது, ஈக்காக்க கூடாது, இவன் மட்டும் தான் இருக்கணும். பழி வாங்கணும்னா என்ன வேணா பழி வாங்குவேன், என் கட்சிக்கார விட்டுருக்கணும். யாரை யாரடா பழி வாங்குது? டே பாடு, அந்த ஸ்பீட் பிரேக்கெல்லாம் எடுத்துடணுமா? ஏன்னா உடம்பு குலுங்க கூடாதான். ஏன்னா உடம்பு குலுங்குனா உள்ள தனி ரூம்ல தனி அறையில திருசா கோச்சிக்குமா. அந்த இறந்து போன குடும்பத்துல 4 பேர் 5 பேருக்கு மேல யாரும் கூடாது. அந்த பக்கத்து வீட்டுல எதிர் உள்ள வரவங்க எல்லாம் யாரும் வெளியே நிக்க கூடாது. போலீஸ் சொல்லி எல்லாரும் உள்ள போய் தாப்பால் போட்டுக்கணும். அப்படி என்னடா யாருக்கு இல்லாத கூட்டத்துக்கு? அங்க ஆம்பளைங்க எங்களுக்கு எல்லாம் என்ன ஆகுது அதானே உனக்கு இருக்குது. சசிகலா காலில் போய் கெட்டியா புடிச்சுக்கிட்டு முதலமைச்சராய் சசிகலாவே அதே கால் எட்டி வச்சவன் எல்லா காலிலும் தேடி தேடி போய் விழுந்தான். விஜய் என் கூட கூட்டணி வந்துடுறா நைனா, நீ கூட்டணி வந்தாதான் நான் ஜெயிக்க முடியும். அந்த இவனுங்களே கொடி காட்டினானுங்க குமாரபாளையத்துல. இவனுங்களே போயும் போய் விஜய் கிட்ட போய் காலில் விழுந்து பிச்சை எடுக்கிறிய, இதை விட சிறுவம்பாளையத்துல புளிய மரத்துல தூக்கல் தொங்கலாம்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
King 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த தலைமறைவா இருக்கிற கரூர் வாகன பிரச்சாரத்தில் ஒரு 41 அப்பாவி பொதுமக்கள், குழந்தை, மூதாட்டி, இளம் பெண்கள், இளைஞர்கள் என்று 41 அப்பாவி பொதுமக்கள் இறப்பதற்கு காரணமாக இருக்கிற அந்த சம்பவத்தில் A1 அக்யூஸ்டாக இருக்கிற தலைமறைவாக இருக்கிற தமிழக வெத்துவெட்டு கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய். இந்த பதிவு யாருக்குன்னு கேட்டா, அவன் நடிகர் விஜய் கட்சியில் இருக்கீங்க பாருங்க, அவனுக்காக நான் உயிர் கொடுப்பேன், தளபதி தளபதி தளபதி, TVK TVK TVK, அடுத்து நாங்க தான், அடுத்து நாங்க தான், டிவிகேவா dmk வா, டிவிகேவா dmk வா. அது இன்னொருத்தி சொன்னாப்ப, என் புருஷனை விட எனக்கு விஜய் தான் ரொம்ப பிடிக்கும், சிரிச்சாப்ப, அவளும் மயங்கி விழுந்தா. இன்னொருத்தி சொன்னாப்ப, 26 வருஷமா விஜயை லவ் பண்றேன், I love you Vijay, I love you Vijay. ஒரு பைத்தியக்கார கூட்டம் பின்னால போறீங்கல்ல, பஸ்ஸில் போய் ஓவர்டேக் பண்ணி போய் 2 வண்டி அந்த பஸ்ஸில் இடிச்சு என்ன ஆனாங்கன்னு தெரியல அந்த பசங்க. அப்படிப்பட்ட முட்டாள்கள் தான் இந்த பதிவு. ஒரு தலைவனை நம்பி போனா அந்த தலைவன் நம்மளை காப்பாற்றணும். அந்த தமிழக வெத்து வெட்டு கழக நடிகர் விஜய்க்கு பின்னால போற அந்த முட்டாள் கூட்டத்துக்கு தான் இந்த பதிவு. ஒண்ணு இல்ல, இப்ப எல்லாரும் விஜயை காரி துப்புறாங்க.
இவ்வளவு ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்குது. இவ்வளவு ஒரு பெரிய சம்பவம் நடந்த பிறகு இது வரைக்கும் அதை குறித்து எதுவுமே விஜய் பேச, அந்த ஒரு வீடியோ மட்டும் வெளியிட்டான். அந்த துக்ளக் குருமூர்த்தி, அந்த துக்ளக் குருமூர்த்தினால அவன் சொல்லி ஒரு வீடியோ மட்டும் வெளியிட்டான். அவன் துக்ளக் குருமூர்த்தி யாருன்னா bjpக்கு வேலை பார்க்குற ஒரு சங்கி பையன். இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள்லாம் என்ன திருட்டு பசங்க ஊழல் பண்ணிட்டு கேப் மாதிரி முள்ள மாதிரித்தனம் ஃப்ராடு வேலை பண்ணிட்டு ஊழல் பண்ணிட்டு கொலை கொள்ளை பண்ணிட்டு மாட்டிட்டு முழிக்கிறான் பாரு அமலாக்கத்துறையிட்ட. அவனுங்கெல்லாம் கூட்டிட்டு போய் bjp கூட்டி கொடுக்குற வேலை தான் அந்த துக்ளக்கு குருமூர்த்தியினுடைய வேலை. இப்ப அவன் போய் விஜயை பிடிச்சிக்கிறான். இப்ப அவன் தான் விஜய்க்கு அட்வைசர். அவன் சொன்ன பிறகு விஜய் ஒரு 2 நிமிஷம் வீடியோ வெளியிட்டான். நீங்க எல்லாம் பார்த்துருக்கலாம். அதான் நானும் மனுஷன்தான், சிஎம் சார் பழி வாங்கணும்னா என்ன வேணா பழி வாங்குவேன், என் கட்சிக்கார விட்டுருக்காங்க. யாரை யாரடா பழி வாங்குது? டே பாடு, நீ உன்னுடைய சந்தோஷத்துக்கு உன்னுடைய அஜால் குஜால் தனமான அரசியலுக்கு 41 பேர் அப்பாவி மக்களை கொன்னுபிட்டு அதுக்கு பொறுப்பா இருக்கிற அந்த பரோட்டா கடை மாஸ்டர், அந்த bussy anand, அந்த திருட்டு ஆர்டர்ஸ் இருக்கிறவன் அந்த ஆதவ் அர்ஜுனா, அந்த நிர்மல் குமார், உன் கட்சிக்காரனுக்கு இது வரைக்கும் தலைமறைவா இருக்கிறானுங்க, எங்க இருக்கிறானுங்கன்னு தெரியல. அவங்கள போலீஸ் தேடி நிக்குது. குற்றவாளிகளை கைது பண்ணா உனக்கு பழி வாங்குறதா? இப்போ அவன் எல்லாரும் ஆத்து ஆத்து நாத்தனாங்க, ஊத்து ஊத்து ஊத்தி நிற்கிறாங்க. அந்த மக்களுக்கு ஒரு ஆள் கூட சொல்லு. இப்போ அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு இந்த நடிகர், இந்த தமிழக வெத்து வெட்டு கழகத்தினுடைய தலைவராக கூட இந்த வெத்து வெட்டு இந்த விஜய் ஒரு மெயில் பண்றாங்க. டிஜிபி ஆபீஸுக்கு ஒரு மெயில் பண்றான். அடுத்து ஹைகோர்ட்டுக்கு ஒரு மெயில் பண்ணிருக்கான். பர்மிஷன் கேட்கறான். கரூர்ல போய் நான் அந்த 41 குடும்பம் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிற 41 குடும்பத்தை போய் சந்திக்கணும். அவன் எப்படி பர்மிஷன் கேட்கறான்னு பாருங்க. இந்த பதிவு வந்து specially for TVK party cadres, அந்த தமிழக வெத்து வெட்டு கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு தான் இந்த பதிவு. அவன் என்ன கேட்கறான்னா, ஃபுல் ப்ரொடெக்ஷன் எனக்கு கொடுக்கணும். ஃபுல் ப்ரொடெக்ஷன். அதாவது நான் சென்னை விமான நிலையத்திலிருந்து தனி விமானம் மூலியமா போய் திருச்சியில இருந்து இறங்கி, திருச்சியில இறங்கி திருச்சியிலிருந்து நான் கரூர் போற வழி, கரூர்ல அந்த 41 உயிரிழப்பு ஏற்பட்ட வீடுகளுக்கு போற வழி, அந்த வழியெல்லாம் ஃபர்ஸ்ட் நீ வந்துட்டு ஸ்பீட் பிரேக் எடுத்துடணும். ஸ்பீட் பிரேக் இல்ல, அந்த அவசர தடை இருக்கும் பாருங்க, அந்த போக அந்த அந்த அப்படி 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 மோடா போட்டிருப்பாங்க ஸ்பீட் பிரேக். அந்த ஸ்பீட் பிரேக் எல்லாம் எடுத்துடணுமா? ஏன்னா உடம்பு குலுங்க கூடாதான். ஏன்னா உடம்பு குலுங்குனா உள்ள தனி ரூம்ல தனி அறையில திருசா கோச்சிக்குமா. ஆமா, அப்புறம் இவனுக்கு அங்கங்க அமுத்தி விடுறதுக்கு பலர் கூட வராங்கல்ல, என்னோட ஆசை மங்கைகள், அவங்க எல்லாம் கோச்சிக்குவாங்களாம். அது குலுங்க கூடாதான், வண்டி குலுங்க கூடாதான், இவனும் குலுங்க கூடாதான், அழுங்காம குலுங்காம அப்படியே போனோமா. அதனால ஸ்பீட் பிரேக் ஃபுல்லா எடுத்தணுமா. திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து இவன் கரூர் போய் கரூர்ல அந்த 41 வீட்டுக்கு போய் வர வரைக்கும் எங்க இடத்துல ஸ்பீட் பிரேக் கூடாதான், ஸ்பீட் பிரேக் எல்லாம் எடுத்துடணுமா. அப்புறமா எந்த இடத்துலயும் பத்திரிகையாளர் இருக்கக்கூடாதான்.
எந்த இடத்துலயும் பத்திரிகையாளர் இருக்கக்கூடாதான். அது திருச்சி ஏர்போர்ட்லயும் சரி, சென்னை ஏர்போர்ட்லயும் சரி, இவன் போற 41 வீட்டுக்கும் சரி, இவன் போற வழியிலும் சரி, எங்கேயுமே பத்திரிகையாளர் இருக்கக்கூடாதாங்க. அப்புறமா இவன் என்ன சொல்றான்னா, அந்த ஏரியா ஃபுல்லா டிராபிக் ஜாம் பண்ணிடணுமா, எங்கேயுமே ஒரு வண்டி கூட வரக்கூடாதான், போகக்கூடாதான். இவன் பின்னாலே ஒரு வண்டி வரக்கூடாதான், இவன் முன்னால் வண்டி வரக்கூடாதான். இந்த ஒன் வே இருக்குல்ல, இவன் இந்த பக்கம் இவன் ரைட் சைட்ல போனா லெஃப்ட் சைட்ல இருக்குல்ல, அந்த லெஃப்ட் சைட்ல கூட எந்த வண்டிங்க போகக்கூடாது வரக்கூடாது. இவன் லெஃப்ட் சைட்ல வந்தானா ரைட் சைட்ல எந்த வண்டிங்க போகக்கூடாது வரக்கூடாது. அதாவது இவன் சென்னையில இருந்து திருச்சி வந்து திருச்சியில லேண்ட் ஆகி இவன் வேலையெல்லாம் முடிச்சுக்கின்னு ஒரு நாடகம் ஒண்ணு போட்டு அந்த ஒரு மாதிரி பேசினான் பாரு, துக்ளக் குருமூர்த்தி அந்த பாடு சொல்லி இந்த பாடு பேசினான்ல, அந்த மாதிரி ஒரு நாடகம் எல்லாம் முடிச்சுட்டு இவன் திரும்பியும் திருச்சி ஏர்போர்ட் ரிட்டர்ன் ஆகிற வரைக்கும் எந்த கூட்டம் இருக்கக்கூடாது, எந்த வண்டி இருக்கக்கூடாது, ஈக்காக்க இருக்கக்கூடாது, இவன் மட்டும்தான் இருக்கணுமா. அதாவது ஒண்ணு சொல்லுவாங்க, என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த கிரீன் கேரடியர்னு சொல்லுவாங்க. அது பேர் என்னன்னு கேட்டா கிரீன் கேரடியர்னு சொல்லுவாங்க. கிரீன் கேரடியர்னு சொன்னா ஒரு வாகனம் போகுதுன்னா அந்த வாகனம் எங்க போகுதோ அந்த சரௌண்டிங் ஏரியால எந்த வாகனம் போகுதோ மக்கள் நடமாட்டம் இருக்காது, அந்த வாகனம் மட்டும் தான் போகும், அந்த வாகனம் மட்டும் தான் வரும். இந்த கிரீன் கேரியர்ன்றது எப்ப பயன்படுத்துவாங்கன்னு கேட்டா, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, சரத்குமார் ஒரு படம் வந்துச்சு. சரத்குமார் சேரன் நடிச்ச படம், என்ன சொல்றது, அந்த படத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுல வந்து ஒரு ஹார்ட் டிரான்ஸ்பிளேஷன், ஒரு இதய மாற்று சிகிச்சை ஒன்று பண்ணுவாங்க ஒரு குழந்தைக்கு. சென்னையில இருந்து அந்த அந்த ஹார்ட் எடுத்துக்கின்னு நேரா எங்க போகணும்னு கேட்டா, சென்னையில இருந்து அந்த இருதயத்தை எடுத்துக்கின்னு நேரா பெங்களூர் போகணும். அப்ப சேரன் தான் டிரைவர். அந்த சேரன் அந்த வண்டி ஓட்டணும் வர வழியில சென்னை டு பெங்களூர் ஒரு இடத்துல கூட ஒரு வண்டி கூட வராது, போக மாதிரி டிராபிக் எல்லாம் க்ளோஸ் பண்ண அந்த வண்டி மட்டும் அலோவ் பண்ணுவாங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன், ஏன்னா உங்களுக்கு சினிமா சொல்லி சொன்னாதானே புரியும். அதனால தானே அந்த கூத்தாடி பின்னால போய் எல்லாம் உயிரை விடுறீங்க. அந்த கிரீன் கேரியர் அந்த பாதுகாப்பு கேட்கறான். இவன் போயிட்டு வர வரைக்கும் ஒரு வண்டியும் எதிர்க்க வரக்கூடாதான், ஒரு வண்டியும் பின்னால் வரக்கூடாதான், இவன் வண்டி இவனுக்கு வர பாதுகாப்பு வண்டி மட்டும் தான் இருக்கணுமா. அப்புறமா வந்துட்டு முக்கியமா என்னுடைய கட்சி தொண்டர்கள் வரக்கூடாது, என் கட்சி தொண்டர்கள் என்னை வந்து பார்க்க கூடாது, என் வண்டி ஃபாலோ பண்ணக்கூடாது, என் கட்சி தொண்டர்கள் நான் இருக்கிற ஏரியா வரக்கூடாது. சொல்றது யாரு? டே என்னது I love you, எனக்கு என் புருஷனை விட விஜய் தான் பிடிக்கும், போய் பத்துக்கிட்டு விஜய் பக்கத்துல. இன்னொருத்தி 26 வருஷமா நான் விஜய் லவ் பண்றேன், I love யூன்னு அவன் முன்னால போய் 41 பேர் அப்பாவி, உங்களால அப்பாவி மக்கள் குழந்தைங்க இருந்தாங்களே, அந்த முட்டா பசங்களுக்கு சொல்றான். என்ன சொல்றான் தெரியுமா விஜய்? தமிழக வெத்து விட்டு கழகத்தவர் அப்பாவி என் தம்பிகளா சகோதரிகளா, அவன் என்ன சொல்றாங்க இல்ல, என் தொண்டர்கள் யாரும் நான் இருக்கிற ஏரியா வரக்கூடாது, என் கட்சிக்காரன் யாரும் வரக்கூடாது, வந்தா போலீஸ் தடியடி நடத்தான்றான். கோர்ட்ல பெட்டிஷன் கொடுக்குறான் விஜய். எப்பா விஜய் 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 விஜய்னு அவன் சொல்றான், அவன் எங்களெல்லாம் சொல்றான், திமுக சதி, அண்ணன் செந்தில் பாலாஜி சதி என்றான். அவன் அரசியல் பண்றதுக்கு பேசுறான். உண்மையே சொல்றான் பார். என் கட்சி தொண்டர்கள், என் கட்சி தொண்டர்கள், என் ரசிகர்கள் யாரும் என் கண்ணுல படக்கூடாது. அப்படி மீறி யாருன்னா வந்துட்டாங்க தடியடி நடித்து துரத்தோன்றா உன்னை. நீ வெக்கம் மானம் சூடு சொரண ரோசம் விட்டு விஜய் நாங்க போய் புளிச்சு நிக்கிற, அவன் உன்னை அடிக்க சொல்றான். ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு கூட இல்லாத பாதுகாப்பை எனக்கு கொடுன்னு கேட்கறான். இதை தாண்டி இந்த நாட்டினுடைய வல்லரசு நாடு உலகத்தில் அமெரிக்கா, அமெரிக்கானுடைய இப்ப யாரு அமெரிக்காவுடைய பிரசிடென்ட் ட்ரம்ப். ட்ரம்பே வந்தா கூட இவ்வளவு பாதுகாப்பு கிடையாது. அமெரிக்கா ஜனாதிபதி பாரத பிரதமருக்கு தருகிற பாதுகாப்பை விட எனக்கு பயங்கரமான பாதுகாப்பு கொடு, நான் வரேன், நான் வந்து 40 வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு இன்னொன்னு சொல்றான். இந்த உயிரிழப்பு ஏற்பட்டுச்சுல்ல, இந்த உயிரிழப்பு ஏற்பட்ட 40 வீட்டுக்கு போகும்போது இறந்து போனாங்க பாரு, அவங்க அப்பா அம்மா இருக்கலாம், கல்யாணம் இருந்தா அவங்க பொண்டாட்டி இருக்கலாம், அதை தாண்டி அவங்க அண்ணன் தம்பி, அவங்க சித்தப்பா பெரியப்பா, அவங்க யாரும் இருக்கக்கூடாது. அந்த இறந்து போன குடும்பத்துல 4 பேர் 5 பேருக்கு மேல யாரும் இருக்கக்கூடாது. அந்த பக்கத்து வீட்டுல எதிர் உள்ள வரவங்க எல்லாம் யாரும் வெளியே நிற்க கூடாது. போலீஸ் சொல்லி எல்லாரும் உள்ள போய் தாப்பால் போட்டுக்கணும். அப்படின்னா யாருக்கு இல்லாத கூட்டத்துக்கு நாங்க ஆம்பளைங்க, எங்களுக்கெல்லாம் என்ன ஆகுது அதானே உனக்கு இருக்குது. யாரும் இவனை பாத்துடக்கூடாதோ. இவன் தெருவுக்கு போறான்னா அந்த தெருவுல வீட்டுல யாரும் வெளியே இருக்கக்கூடாதோ, இல்ல தாப்பா போட்டு உள்ள இருக்கணுமா. இவன் வந்து உள்ள போயிட்டு பேசிட்டு வந்துருவானா. இப்படிப்பட்ட பாதுகாப்பு எனக்கு வேணும்னு கேக்குறான். இதுக்கு அதை விட என் கட்சி தொண்டர் வந்தால் தடியடி எடுத்தான்றான். நான் என்ன சொல்லிட்டோம், இது நான் இவ்வளவு பேசுறது உண்மை. இவன் ஹைகோர்ட்டுக்கு இவன் மயில் பண்ணிக்கிறான். அது கூட யாரும் போய் இவங்க அங்க வந்து நேரம் ஆஜராகி பெட்டிஷன் பண்ணல, மயில் பண்றான். இதே மாதிரி டிஜிபி ஆபீஸ்க்கு ஒரு மயில் பண்ணிருக்கான். இதுல என்ன பண்றான், அதே ஊர்ல தான் அந்த பிரதீப்னு ஒரு சின்ன பையன், 8 வயசு பையன் இறந்துட்டான். அவனுங்களை தூண்டி விடுறான் bjp மூலியமா. bjp தானே இவனுக்கு ஆஜராகிற வக்கீல் எல்லாம் யாருன்னு கேட்டுக்கிறீங்க? இவனுக்கு ஆஜராகிற வக்கீல் அல்ல, bjp வக்கீல் இவனுக்கு ஆஜராகிறதெல்லாம் பூரா இவனுக்கு ஆஜரானது பூரா bjp வக்கீல். அந்த ஒரு மாமி ஒண்ணு இருக்குமே சென்னையில, மாநகராட்சி மேயர், ஒரு மாமி, ஒரு கவுன்சிலர் ஒண்ணு இருக்கும் bjpல. அதுதான் பொதுநல மனு போட்டுக்குது. அதாவது தமிழக அரசாங்கம் நடத்துற ஓய்வு பெற்ற நீதிபதி விசாரணை கமிஷன் நம்பிக்கை இல்லை, சிபிஐ வழக்கு வேணும்னு சொல்லி இவனுங்க கோர்ட்டுக்கு போனானுங்க இல்ல, சிபிஐ மேல எனக்கு நம்பிக்கை இல்லை, சிபிஐ வந்து ஆர்எஸ்எஸ்க்கும் bjpக்கும் அடிமைன்னு சொன்ன இதே தற்கூரி நடிகர் விஜயும் அந்த திருட்டுல அடைச்சிட்டு இருக்கிற ஆதவ அர்ஜுனாவும் பேசினானுங்க இல்ல, இவனுக்கு இப்ப சிபிஐ கேட்கறானுங்க. இவனுங்களுக்கு ஜெயின் சக்கரத்துக்கு யாருன்னு கேட்டா அந்த பாப்பாத்தி, அந்த கேள்வி, அந்த சென்னை மாநகராட்சியில ஒரே ஒரு bjp கவுன்சிலர், அந்த பாப்பாத்தி, அந்த கேள்வி போய்க்குது கோர்ட்டுக்கு. இது சிபிஐ வேணும். சோ முழுக்க முழுக்க bjpயினுடைய காலில் உளுந்து கிடக்கிற பரதேசி நாய் தான் இந்த விஜய் என்றது இதுல தெரிஞ்சுங்க. அவனுக்கு ஆஜராகிற வக்கீல் பூரா bjp காரர் தான். அந்த bjp காரர் சொல்லி என்ன பண்றாங்க, இதை நல்லா கவனிங்க. பிரதீப்னு ஒரு பையன், 8 வயசு பையன், அவன் இறந்துட்டான். அந்த தம்பி இறந்துட்டான் கூட்ட நெரிசல்ல. அவங்க அப்பன் கோர்ட்டுக்கு போறான். இதுக்கு முழு பொறுப்பு தமிழக அரசாங்கம், காவல்துறை தான். இது முழு பொறுப்பு தமிழக அரசாங்கம், காவல்துறை. அதாவது நஷ்டீடு கேட்கறான், பணத்துக்காக கோர்ட்டுக்கு போறான். ஆனால் அந்த பிரதீப்புடைய அம்மா ஒரு ஸ்டேட்மெண்ட் தராங்க. என்ன தராங்கன்னு கேட்டா, இந்த குழந்தைக்கும் இந்த குழந்தை பிறக்கிறதுக்கு காரணமா இருந்தான் அவன், அவ்வளவுதான். என் குழந்தை என் வயிற்றுல கருவில் இருக்கும் போது குழந்தைக்கு அப்பன்னு சொல்லி கோர்ட்டுக்கு போகிறானே, அவன் எங்களை விட்டு போயிட்டான். இந்த குழந்தைக்கு ஒரு பாக்கெட் பால் வாங்கி கொடுத்தது இல்லை, ஒரு பிஸ்கெட் வாங்கி கொடுத்தது இல்லை, ஒரு சாக்லேட் வாங்கி கொடுத்ததில்ல, படிப்பு செலவு பார்த்தது இல்லை. அவன் இறந்து போயிட்ட பிறகு ஒரு சொட்டு கண்ணீர் கூட விட்டது இல்லை. இன்னைக்கு குழந்தைக்கு உரிமை கொண்டாடி கோர்ட்டுக்கு போறான். எதுக்குன்னு கேட்டா பணத்துக்காக போயிருக்கிறான். என்னுடைய குழந்தை வந்து கூட்ட நெரிசல்ல இறந்துருச்சு, இதுக்கு யாரும் பொறுப்பு கிடையாது, நாங்க போயிடக்கூடாது அந்த கூட்டத்துக்கு, தப்பு எந்த என் குழந்தைய கூட்டுன்னு அந்த கூட்டத்துக்கு போனா தப்பு எந்த. இதுக்கு இவங்க அப்பா வந்து இன்னைக்கு கோர்ட்டுக்கு போறான்னா, என் குழந்தைக்கு எதுவுமே பார்க்காதவன், என் குழந்தை பிறக்கும் போது பக்கத்துல இல்லாதவன், இது வரைக்கும் என் குழந்தைக்கு ஒரு பிஸ்கெட் கூட வாங்கி கொடுக்காதவன், என் குழந்தை செத்து போச்சு அதுக்கு கண்ணுல தண்ணி விடாதவன், இப்போ இவன் அப்பன் உரிமை கொண்டாடி கோர்ட்டுக்கு போறான்னா இதை வச்சு பணத்தை பாக்குறான், அதை நான் அனுமதிக்க மாட்டேன்னு குழந்தையர் பிரதீப்னுடைய அந்த பையனுடைய அம்மா சொல்றாங்க. bjp காரன் எவ்வளவு கூட்டி கொடுக்குற வேலை, எவ்வளவு கேப் மாதிரி முள்ள மாதிரி தன வேலையை bjp காரன் பாக்குறான். நீங்க இதை வச்சு நீங்க நல்லா தெரிஞ்சுக்கலாம் அருமை தோழர்களே. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போதான் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அதிமுக பிச்சைக்காரர்களையும் பிச்சைக்காரர்கள் கேவலமான பிச்சைக்காரங்க ஆயிட்டாங்க. ராம பிச்சைக்கார விட கேவலமான பிச்சைக்காரர். இவ்வளவு மாதிரி ஒரு அசிங்கமான ஒரு பிறவி ஜென்மம் எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஒரு அசிங்கமான ஒரு பிறவி, ஒரு கேவலமான பிறவி இந்த பூமி பந்து இந்த உலகத்துல எங்க போய் பார்த்தாலும் எங்குமே கிடைக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ அவனுங்க நம்பி இருக்கிறது யாருன்னு கேட்டா விஜய் மட்டும்தான். பிச்சை எடுக்கிறான் விஜய்கிட்ட போய் அப்படியே தட்டியை திருப்பிச்சான், பவதி பிக்ஷான் தேவி விஜய், பவதி பிக்ஷான் தேவி, அப்பா விஜய் நான் பல காலில் விழுந்தவன்டா, நான் பல கால்களை தேடி போனவன், காலில் விழுறது நான் ரொம்ப ஸ்பெஷாலிட்டி. அன்னைக்கு அந்த எங்க அம்மா ஜெயலலிதாவே கொன்ன கொலகாரி, திருடி, சூன்யக்காரி, சதிகாரி, ஜெயில இந்த அக்யூஸ்ட் குற்றவாளி சசிகலா காலில் போய் கெட்டியா புடிச்சுக்கிற முதலமைச்சராய் சசிகலாவே அதே காலை எட்டி வச்சவன், அமித்ஷா காலில் விழுந்தவன், மோடி காலில் விழுந்தவன், நிர்மலா சீதாராமன் காலில் விழுந்தவன், ஜேபி நட்டா காலில் விழுந்தவன், நான் பல கால்களை பார்த்தேன் விஜய், எல்லா கால்களையும் தேடி தேடி போய் விழுந்தேன் விஜய், உன் காலை தான் தேடி நிற்கிற விஜய், உன் காலை கெட்டியா புடிச்சுக்கிறேன்டா நைனா, என் கூட கூட்டணி வந்துடுறா நைனா, நீ கூட்டணி வந்தாதான் நான் ஜெயிக்க முடியும், நான் எதிர்கட்சி தலைவராக வரதே சந்தேகம், நான் எம்எல்ஏ வரதே சந்தேகம், என் கூட கூட்டணி வந்து பிச்சை எடுக்கிறாங்க அப்பா பாரு அந்த விஜய் கிட்ட. இதுக்கு முன்னால் என்ன சொன்னார் இருந்தால் எடப்பாடினா, ஒரு மிகப்பெரிய கட்சி எங்களோட கூட்டணி வரப்போகுது, ஒரு பிரம்மாண்டமான கட்சி எங்களோட கூட்டணி வரப்போகுது. அப்படியே அந்த 32 பள்ளி தெரியும் பாரு, மிகப்பெரிய கட்சி எங்களோட கூட்டணி வரப்போகுது, ஒரு பிரம்மாண்டமான கட்சி கூட்டணி வரப்போகுது. அவன் விஜய் சொல்லிட்டான், அதெல்லாம் நான் வரல, எம்ஜிஆர் சொல்றேன்னா நடுவில் நிக்கிறீங்க, ஏன் கூட வாங்கணும். இப்ப இப்படி சம்பவம் நடந்துச்சு இல்ல, இப்ப இவனுங்க போயிட்டு விஜயினுடைய குல்பேச சப்பி சல்லி எடுக்கிறான். எடப்பாடி பழனிசாமி அதிமுக முன்னாள் மந்திரிங்க நிர்வாகிங்க சப்பி சல்லி எடுக்கிறான். அதை உணவு கொடி காட்டான் சார். அந்த இவனுங்களே கொடி காட்டானுங்க குமாரபாளையத்துல. இவனுங்களே அந்த எடப்பாடி பழனிசாமி பேசும் போது இவனுங்களே அந்த தமிழக வெத்து வெட்டு கழக கொடி இது இல்ல, விஜய் கட்சி கொடி, அது இவனுங்களே ஆட்டுறானுங்க. அந்த பெவிக்கால் விளம்பரத்து மாதிரி இருக்கும் அந்த கொடி, ரெண்டு யானை நிக்கிற மாதிரி இவனுங்களே ஆட்டுறானுங்க. உடனே எடப்பாடி பார்த்தோன்னே கொடி பறக்குது, கொடி பறக்குது, கொடி பறக்குது, நல்ல சகுனம், நல்ல சகுனம், கிரீன் சிக்னல், பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, கொடி பறக்குது. நாலே கொடிடா, நாலே கொடி, கொடி பறக்குது, கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க எவ்வளவு பெரிய கூட்டணி வச்சிருந்தாலும் எங்க கூட்டணி பாருங்க, 4 கொடி. அது இவனே காட்டுறான். அந்த கொடி காட்டுறான் யாருன்னு பார்த்தா அதிமுக காரன். அதிமுக பண்ணின்னு போட்டுக்கிறான். பெருசா எடப்பாடி பழனிசாமி படம், சின்னதா ஜெயலலிதா படம் போட்டு அதிமுக பனியன் போட்டுக்கிறவனே அந்த கொடியை காட்டுறான். இவனுங்களே அந்த கொடி காட்டுறானுங்க. இப்ப அந்த எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு எங்க பிரச்சாரத்துக்கு போறான் இருந்தாலும் அங்க ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி ஸ்டாண்டிங் போனா ஒரு பக்கம் விஜய் போனோம். மிரட்டுறானுங்க விஜய், கூட்டணிக்கு வா, இல்லைன்னா 41 பேர் இறந்து போனதை நீ தான் ஏ தூக்கி உள்ள போட்ட மவனே, லண்டன்ல எத்தனாயிரம் கோடி சேர்த்து அமலாக்கத்துறை இடி ஐடி மோடி கேடி உன்னை பிச்சு எடுத்துருவான. அவன் இப்ப ஆள் விட்டா போறணுங்கிறான். இவன் இப்ப ஆள் விட்டா அப்ப அந்த புரோக்கர் பையன், அந்த மாமா பையன் குருமூர்த்திக்கிறான்ல, அந்த பாப்பார பையன், அவனை விட்டு உன்னை இப்ப பிளாக்மெயில். அப்படியே கொடி பறக்குது அப்படியே. அப்பா இப்ப ஏன்னா ஜெயலலிதா தலைவரா இந்த கட்சி, புரட்சி எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி, இதுல இப்படி ஒரு கேடுகட்ட ஒரு மனுஷன், யோ போயும் போய் விஜய் கிட்ட போய் காலில் விழுந்து பிச்சை எடுக்கிறிய, இதை விட சிறுவம்பாளையத்துல புளிய மரத்துல தூக்கல தொங்கலாம், தூக்குல தொங்கலாம், தூக்குல தொங்கலாம். இவன் bjp நான் திட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இப்ப என்னன்னா விஜய், bjp, aiadmk கூட இந்த லெட்டர் பேட் கட்சிங்க, இந்த அன்புமணியா மயிர்மணி, அப்புறமா அந்த பெரிய கட்சி ஒன்று இருக்குது தமிழ்நாட்டுல. ஒரு டெம்போ டிராவலர் வச்சா அந்த டெம்போ டிராவலர்ல ஃபுல் ஆள் ஏத்தினா அப்படி 2 சீட் காலியா இருக்கும். தமிழ் மாநில காங்கிரஸ், இப்படிப்பட்ட கட்சிங்கெல்லாம் வச்சுக்கின்னு இவங்க இப்ப கூட்டணியா. நான் என்ன சொல்றேன், எடப்பாடிக்கு சொல்றேன், அமித்ஷாவுக்கு சொல்றேன், விஜய் அந்த குடிகார அந்த பொம்பளை பொறிக்க அவனையும் வச்சுக்கோ, aiadmk bjp இந்த சில்லற கட்சிகள் எல்லாம் சேர்ந்து இந்த தேர்தலை சந்திங்க. அப்போதான் எங்களுக்கு 200 தொகுதி அன்றோம் இல்ல 234 ஜெயிச்சிருவோம். விஜய் சென்டா அவனுக்கு ஓட்டு வந்துருமா? யோ எவ்வளவு பேசணும் bjp. ஆனா bjp சொல்லிதான் கட்சி ஆரம்பிச்சான். பிஜேபிக்கார 2000 கோடி கொடுத்தான் விஜய் கட்சி ஆரம்பிக்க சொல்லி ஓட்ட ஓடுறான்னு. அவன் நடத்தின மாநாடுகள்லாம் 100 கோடி 100 கோடி கொடுத்தான். என்ன சொல்றது, bjp தான் இந்த நடிகர் விஜய் கூட, இந்த தற்கொலை கூட.
அது அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எல்லாம் ஒன்னா கூட கூட்டணி சேர்ந்து வாங்க. bjp எவ்வளவு பேசினா விஜய், எவ்வளவு பேசினா bjp. மரியாதைக்குரிய பட்டியலினத்தின் மக்கள், தலித் கிறிஸ்தவர்கள், முதல்ல என்ன சொன்னா, நான் ஜோசப் விஜய் என்ன, அப்புறமா விஜய் என்ன, அப்புறம் பொட்டு வச்சான். நான் இந்த சமூகம், நான் இந்த மதம், இந்த மதத்தை சேர்ந்தவன் கூட ஒரு ஒரு நாள் ஒரு மதத்தை சொல்றவன். இவன் bjp கூட போறதுதான் எங்களுக்கு நல்லது. யாரும் சொல்ல மாட்டான், குடியாத்துக்கு சொல்றேன். இவன் bjp கூட போனா இவனை ஜனங்க காரி துப்புவாங்க. இதே எடப்பாடி பழனிசாமி கார் மாறி காரு போய் மாறி போய் அமித்ஷா காலில் விழுந்தாரு. அந்த ஒரு மாசம் முன்னால bjp கூட்டணியே இல்ல, உறுதியாக இல்ல, நிச்சயமாக இல்லைன்னு பேசிட்டு அமித்ஷா காலில் போய் உள்ள கொலை கொள்ள வழக்குல தூக்கி பீகார்ல போடுவாங்க, உன்னுடைய முன்னாள் மந்திரிங்க தூக்கிட்டு உள்ள போட்டு கட்சியை க்ளோஸ் பண்ண உடனே போய் காலில் விழுந்தானுங்க பாரு. என்ன காலில் உள்ள காலில் வந்து bjp போட உடனே காரி துப்புறா பாரு. அந்த மாதிரி விஜய் சொல்றேன், சிறுபான்மை மக்கள் ஓட்டு, பட்டியலத்தின் மக்கள் ஓட்டு எடுக்கன்றல செருப்பால் அடிப்பான் விஜய். நீ போ bjp கூட போ, நீ bjp கூட தான் போகணும், போய் எல்லாம் ஒன்னா நில்லுங்கடா. அப்ப கூட 200 பிளஸ் என்ன 234 தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி வெற்றி பெற்று 2026 தமிழக முதலமைச்சர் தலைவர் தளபதி, துணை முதலமைச்சர் நாளைய தமிழக வாலிப கலைஞர் உதயநிதி ஸ்டாலின், திமுக அமைச்சரவை, திமுக தனிப்பெருமானோட ஆட்சி அமைக்கும் எதிர்காலத்தில் உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக வருவார். எனவே முழுக்க முழுக்க இந்த பதிவு அந்த தமிழக வெத்து விட்டு கிடக்கிற அந்த நடிகர் விஜய் பின்னால போறீங்களே அப்பாவி மக்களே, தம்பிகளே, சகோதரிகளே, உன்னை அடிக்க சொல்றாயா விஜய். நான் கரூருக்கு போகும்போது என் கட்சி தொண்டர்கள் என்னுடைய உத்தரவை மீறி வந்துட்டான், வண்டி ஏத்துன்னு வரான், டூ வீலர்ல வரான், கூட்டம் சேர்ந்தா லட்டி சார்ஜ் பண்ணி அடிச்சு துரத்தான்றான் விஜய். அவன் பண்ணால நீ போற, உன் தலையெழுத்து. நன்றி, வணக்கம். நான் இன்னொரு பதிவில சந்திக்கிறேன். குடியாத்தம் குமரன்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.